அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வாடகைக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டு வீடு இருக்குது. அடுத்து செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சு வீடு இருக்குது. அதில் நம்ம பார்க்குற இந்த கீழ் வீடு மட்டும் வாடகைக்கு கொடுக்குறாங்க. முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்குது. அடுத்து இது வரண்டா. வீடு கிழக்க பார்த்த திசையில் இருக்குது. அடுத்து இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கூறைநாடு அருகில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வாடகைக்கு இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்துட்டு சின்ன பெட்ரூமாக தான் இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. டூ பிஹெச்ஹவுஸாக அமைந்துள்ளது. வாடகை பதினோராயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. அடுத்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் கொரநாடு சைடு, குருஞான சம்பந்த ஸ்கூல் சைடுலாம் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு நிறையா லாஃப்ட் வசதி இருக்குது. கபோர்டும் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ப்ளைவுட்டில். இது கிச்சன். கிச்சன் வாயு மூலையில் அமைந்துள்ளது. கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது கொல்லை பக்கம் ஸ்பேசியஸாக இருக்குது. ஷெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. வீடு நல்லா சேஃப்டியாகவே இருக்குது. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் இந்த கொல்லை பக்கத்தில் இருக்குது. வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.